ஹாய் குட்டீஸ், ஏசப்பா சிலுவையில தொங்கும்போது அவரது வலதுபுறமும் இடதுபுறமும் இரண்டு கள்வர்கள் தொங்குனாங்க இல்லையா? அதுல நல்ல கள்வனோட பெயர் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அவரை பற்றி தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். ஏசப்பா சிலுவையில தொங்குன பிற்பாடு வலதுபுறம் ஒரு கள்வனையும் இடதுபுறம் ஒரு கள்வனையும் ரோமையர்கள் அடிச்சு தொங்க விட்டுருப்பாங்க. அதாவது திருடர்களுக்கு மத்தியில ஏசப்பா தொங்கும்போது அவரும் ஒரு திருடர் தான் அப்படின்னு பாக்குறவங்க நினைச்சுக்கணும், நம்பணும் அப்படின்றதுக்காக இந்த ஏற்பாடை செய்யறாங்க. ஏசப்பா அந்த கள்வர்களுக்கு மத்தியில தொங்குறாரு. கீழே இருந்த மக்கள் எல்லாம் ஏசப்பாவை பயங்கரமா கிண்டல் பண்றாங்க. திருக்கோயிலை இடிச்சு மூணு நாள்ல கட்டி எழுப்புவேன்னு சொன்னியே, எங்க இந்த மூன்று ஆணிகள்ல இருந்து உன்னை நீயே விடுவிச்சு வெளியே வந்துக்கோ பார்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் கொஞ்சம் பேரு மற்ற எல்லாரையும் விடுதலை பண்ணுனா பாவம் அவனவனே விடுதலை பண்ணிக்க முடியல அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. இன்னும் கொஞ்சம் பேரு முடிஞ்சா நீ சிலுவையிலிருந்து இறங்கி தப்பிச்சு வந்துரு, அப்படி வந்தேனா நீ இறைமகன் தான் அப்படின்றத நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி மக்கள் கிண்டல் பண்றதெல்லாம் பார்த்துட்டு தொங்கிக்கிட்டு இருந்த ஒரு கள்வன் இயேசுவை கிண்டல் பண்றான். அவன் ஏற்கனவே தப்பு பண்ணி பனிஷ்மெண்ட் வாங்கி சாக கிடக்குறான். அவனுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. ஏசப்பாவை அவன் கிண்டல் பண்றான். இங்க பாருங்க இயேசுவே, நீங்க உங்களை நீங்களே விடுவிச்சு கீழே இறக்கிக்கோங்க, அதே போல எங்களையும் தப்பிக்க வச்சிருங்க, நீங்க தான் மெஸ்ஸியான்னு நான் நம்புறேன் அப்படின்னு கிண்டல் பண்றான். இதை கேட்ட உடனே இயேசுவினுடைய வலதுபுறத்துல இருந்த நல்ல கள்வனுக்கு கோபம் வருது. அந்த கள்வன் இவனை திட்டி கடிஞ்சுக்கிறான். இங்க பார், நீயும் நானும் தப்பு பண்ணணும், அதனால தண்டனை அனுபவிக்கிறோம். நம்ம தண்டனை அனுபவிக்கிறது நியாயமான செயல். ஆனா இவரு ஒரு தப்பும் பண்ணல, நல்ல மனுஷன், இவர் தண்டனை அனுபவிக்கிறது அநியாயமான செயல் அப்படின்னு அவனை திட்டிட்டு ஏசப்பா பக்கம் திரும்பி, ஆண்டவரே, நீங்க விண்ணுலகத்துல அரசாட்சியோட இறங்கி வரும்போது என்னையும் கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். இதை கேட்ட உடனே ஏசப்பா உடனே ஒரு கிஃப்ட் கொடுக்குறாரு. என்ன தெரியுமா? நீ இன்றே இப்பொழுதே என்னோடு வான் வீட்டில் இருப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாரு. இந்த நல்ல கள்வனோட பேர் என்ன தெரியுமா? பைபிள்ல அவரோட பேர் கொடுக்கப்படலை, ஆனா வரலாற்று புத்தகங்கள்ல அவரோட பேர் எழுதப்பட்டிருக்கு. அந்த அவரோட பேர் என்னன்னா தீஸ்மாஸ். தீஸ்மாஸ் அப்படின்றது தான் அவரோட பேர். அவர் பின்னாளில் ஒரு புனிதராக உயர்த்தப்படுகிறார். ஏன்னா கடவுளே அந்த கணத்துல நீ இப்பயே வான் வீட்டில் இருப்பேன்னு சொல்லி மோட்சலோகத்துல அவருக்கு இடம் கொடுக்கறதுனால அவரை திருச்சபையும் புனிதராக உயர்த்தது. அவர் யாருக்கெல்லாம் பாதுகாவலராக இருக்கார் தெரியுமா? மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள கைதிகளுக்கும், சவப்பெட்டி செய்கிறவர்களுக்கும், மனம் மாறிய கள்வர்களுக்கும் அவர் பாதுகாவலராக இருக்கிறாரு.
என்ன குழந்தைங்களா, சாகுற வரைக்கும் பாவியா வாழ்ந்த ஒரு மனுஷன் சாகும் தருவாயில இயேசுவை சந்திக்கிறான். அவனுடைய குற்றத்தை உணர்றான், இயேசுவுக்கிட்ட மன்னிப்பு கேட்குறான், அவனும் வான் வீட்டை அடையிறான். நம்ம கூட மனமாற்றம் அடையக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும் போதே மனமாற்றம் அடைஞ்சிடணும். நம்ம தீவினையிலேயே கெட்ட கள்வன் போல நிலைத்து நிற்கக்கூடாது. கெட்ட கள்வனோட பேர் என்னன்றதே வரலாற்று புத்தகத்துல இடம்பெறல. அவர் திருந்தினதுனால நல்ல கள்வனோட பெயர் வரலாற்று புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. அவர் புனித நிலைக்கு திருச்சபையால உயர்த்தப்பட்டிருக்கார். நம்மளும் மனம் மாறுவோமா? Good night. God bless.